Hyundai Grand i10 diesel, 2018 model, second owner, fuel type diesel. Kilometers பார்த்தீங்கன்னா 64,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங் வந்துடும், மியூசிக் சிஸ்டம் இருக்குது, நாலு டோர் பவர் விண்டோ இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 3,75,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. Insurance கரண்ட்டில் இருக்குது. லோன் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் ட்ரை பண்ணலாம், பேஸ்ட் ஆன் the profile. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Fiat Punto diesel, 2012 model, top end variant. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர்பேக், ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல்ஸ் இருக்குது. சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 78,000 ஓடி இருக்குது. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,45,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Santro GL, 2011 model, second owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 44,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு door power window, AC, power steering வந்துடும், மியூசிக் சிஸ்டம் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். பாடி டென்ட், ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,40,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire VDI, 2009 model, second owner, fuel type diesel. Kilometers பார்த்தீங்கன்னா 85,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு door power window, AC, power steering வந்துடும், இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. பாடி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,80,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Eeco, 2012 model, single owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 76,000 ஓடி இருக்குது. இதோட பாடி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். டயர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,75,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift VXI, 2007 model, second owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 30,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு door power window, AC, power steering வந்துடும், இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்கும். டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,40,000 கோட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Honda City, 2005 model, second owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 64,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு door power window, AC, power steering வந்துடும், மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 1,65,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Chevrolet Spark 2010 model, 11 registration, single owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 76,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 door power window, AC, power steering வந்துடும். பாடி பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 1,50,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Hyundai i20 diesel 2010 model, second owner. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர்பேக், ABS வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 99,000 ஓடி இருக்குது. இதோட பாடி பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,75,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift VXI 2007 model, 8 registration, second owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 87,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 door power window, AC, power steering வந்துடும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது. பாடி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,25,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Zen Estilo 2008 model, third owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 80,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரெண்டு door power window, AC, power steering வந்துடும். அலாய் வீல்ஸ் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 1,45,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Tata Indica 2016 model, second owner, fuel type diesel. Kilometers பார்த்தீங்கன்னா 86,000 ஓடி இருக்குது. இதில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 door power window, AC, power steering வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 1,65,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Hyundai Eon, Pondicherry registration, 2013 model, single owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 38,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு door power window, AC, power steering வந்துடும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது. பாடி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,15,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Alto K10 2012 model, second owner, fuel type petrol. Kilometers பார்த்தீங்கன்னா 44,000 ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு door power window, AC, power steering வந்துடும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது. பாடி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,20,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable.
அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Maruti 800, 2005 model, second owner, fuel type petrol. Kilometres பார்த்தீங்கன்னா 1 lakh ஓடி இருக்குது. FC 2025 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 75,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. லாஸ்ட்டாக ஃபைனலாக உங்களுக்கு ஒரு 69,000 லாஸ்ட்டாக வரும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Maruti Eeco, 2013 model, single owner, fuel type petrol. Kilometres பார்த்தீங்கன்னா 46,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, மியூசிக் சிஸ்டம் இருக்குது. டயர்ஸ் எல்லாமே புதுசாக இருக்கும். பாடி பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,85,000 கோட் பண்ணியிருக்கோம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Indica Vista, 2008 model, single owner, fuel type diesel. Kilometres பார்த்தீங்கன்னா 90,000 ஓடி இருக்குது. இதில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு door power window, AC, power steering வந்துடும். பாடி நீட்டாக இருக்கும். இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 1,85,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Hyundai Santro, 2007 model, single owner, fuel type petrol. Kilometres பார்த்தீங்கன்னா 1 lakh ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு door power window, AC, power steering வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 1,40,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா Ritz VDI, 2012 model, second owner, fuel type diesel. Kilometres பார்த்தீங்கன்னா 98,000 ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு door power window, AC, power steering வந்துடும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. பாடி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 2,75,000 கோட் பண்ணியிருக்கோம். Price slightly negotiable.